வணக்கம்.
வணக்கம்பா. என் பேர் ஏ கூத்தப்பன். நம்ம கோயில் சேலம் மாவட்டம், மேட்டூர் வட்டம், மேச்சேரி ஒன்றியம், கொப்பம்பட்டி பஞ்சாயத்து, பண்டாரத்தான்வளவு, தொங்கலானூர், பொளச்சிவளவு, தயிர்காரனூர் மத்தியில் அமைஞ்சிருக்கும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன். இது எங்களோட முன்னோர்கள், அதாவது எங்கள் அது மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடிய முன்னோர்கள் இங்கே ஒரு சும்மா சவனியாக இருந்து செயல்ப சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு அதை வந்து கோயிலாக எடுத்து கட்டி பவளத்தாம்பட்டி மலைநூறு மாரியம்மனை வந்து பெரிய மாரியம்மனாகவும் இதை சின்ன மாரியம்மனாகவும் இப்போ நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த நாலு ஊர்லேயும் இதை சுற்றி இருக்கிற குடும்பங்கள் வந்து ஒரு நூற்றம்பது குடும்பங்கள் வந்து இந்த கோயிலை சின்ன மாரியம்மனை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி புதன்கிழமை நைட்டு பூசாட்டுறது, செவ்வாய்க்கிழமை விடிகாலம் நைட்டு ரெண்டு மணிக்கு சக்தி அழைக்கிறது, புதன்கிழமை நைட்டு மெரமனை மாவிளக்கு தட்டல், அதே மாதிரி அடுத்த நாள் வியாழக்கிழமை பொங்கல் கெடா வெட்டு எல்லாம் வியாழக்கிழமை காலையில் மதியானம் மணி மூ ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே மறுபடியும் மாவிளக்கு தட்டம், வான வேடிக்கை எல்லாம் மற்ற நிகழ்ச்சி எல்லாமே.
என் பேர் மகிபாலன். புதன்கிழமை அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு முப்பது மஞ்சுநாதன் பட்டிமன்றம். வியாழக்கிழமை இரவு V M Mahalingam super singer புகழ் திரைப்பட பின்னணி பாடகர் அன்னைக்கு ஒன்பது மணிக்கு. ரெண்டு நாளைக்கு ப்ரோக்ராம் இதுதான்.
பேர் முருகன். இந்த திருவிழாவுக்கு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை எல்லாத்தையும் வரவேற்பு.
எல்லாம்
ஸ்ரீ சக்தி வருக வருகன்னு வரவேற்று ஸ்ரீ சக்தி மாரியம்மனை நாங்கள் திருவிழாவை வர வர ஜனங்களை ஆதரித்து புதன் வியாழன் இரண்டு நாளைக்கும் சிறப்பு அன்னதானம்.
வருக வருகன்னு வரவேற்கிறோம். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.